ஹலோ சார் வணக்கம் சார் வணக்கம் சார் என் பேரு மகேஷ்வரி மாநில பிஜேபி ஆஃபீஸ்ல இருந்து கால் பண்ணேன் சார் நந்தினி வடம் இருக்காங்களா சார் நந்தினி வடம் சொல்லுங்க நீங்க சார் ஓகேங்க சார் அரசாங்க திட்டங்கள் பற்றி உங்கள் கருத்து பாரதிய ஜனதா கட்சிக்கு மிகவும் முக்கியமானது சார் பிரதமருடைய உஜ்வாலா திட்டத்தையும் கீழே மானிய கேஸ் வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா சார் உஜ்வாலா திட்டம் மானிய கேஸ் வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்களா சார்

பத்து கோடி பெண்கள் பயனடைந்தோம் சார் வர லோக்சபா தேர்தலில் பாஜக வாக்களிப்பீங்களா சார் நானும் ஓட்டு போட மாட்டேன் என்னால முடிஞ்சா நூறு ஓட்டு போட துணை போட துணை வேலை பார்ப்பேன் சார் இல்லை திருப்பி கேள்வி எனக்கு புரியல திருப்பி கேளுங்க பாஜகவுக்கு ஓட்டு போடுவீங்களான்னு கேட்குறேன் சார் பாஜகவுக்கு முட்டால் பையன் ஓட்டு போடுவான் மேடம் சொல்லுங்க சார் கேட்குதுங்களா

முப்ப அறுபது ரூபா விற்ற பெட்ரோல் நூற்றி பத்து ரூபா நூற்றி பத்து ரூபா விற்குது மகிழ்ச்சி முந்நூற்றம்பது ரூபா விற்க காசு தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா தொள்ளாயிரத்தி எண்பது ரூபாய் ஆயிரம் ரூபா விற்குது மகிழ்ச்சி ஆறுநூற்றம்பது ரூபா விற்று அரிசி மூட்டை ஆயிரத்தி எழுநூறுவா விற்கிது மகிழ்ச்சி வேறு என்ன கேட்குறீங்க அப்புறம் சொல்லுங்க வேறு என்ன கேட்குறேன் என்ன நூறுரூவா விற்ற எண்ணெய் இரநூத்தம்பது ரூபா விற்கிது இரநூத்தம்பது ரூபா விற்று அன்னைக்கு எண்ணெய் இன்னைக்கு எழுநூத்தம்பது ரூபா விற்குது அதுவும் மகிழ்ச்சி அப்புறம் சொல்லுங்க சொல்லுங்க மேடம் வேறு என்ன கேளுங்க உங்களுடைய சட்டமன்ற தொகுதி சொல்லுங்க சார் சட்டமன்ற தொகுதி எதுவரை கேக்கல உங்களுக்கு தெரியுங்களா உங்களுக்கு சட்டமன்ற தொகுதி என்னன்னு தெரியாதுங்க சார் யார் தெரியாதுங்க என்னங்க யார் நீங்க சொன்னதா சார் எனக்கு சட்டமன்ற தொகுதி தெரியும் அப்படிங்களா ஆமாங்க செய்யூர் சட்டமன்ற தொகுதி சார் செய்யூர் சட்டமன்ற தொகுதிங்க செய்யூர்ங்களா சார் ஆமா மேடம் நீ கேக்கல இப்போ நீங்க நினைக்கிறீங்க பிஜேபி பத்தி நீங்க நினைக்கிறீங்க மேடம் சார் பிஜே பத்தி உங்க கருத்து சொல்லுங்க சார் நான் அங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம் சார் இல்லங்க நம்ம பேசிக்கலாம் சொல்லுங்க நீங்க என்ன நினைக்கிறீங்க பிஜே பத்தி நான் ஒண்ணு நினைக்கலங்க சார் வரவேற்பு மக்களவை தேர்தலில் பாஜக வெற்றி பெற செய்யும் மோடிஜி வலுப்படுத்தும் தாமரை சின்னத்தில் வாக்காளிங்க சார் நீங்க ஓட்டு போட்டாலும் நான் ஓட்டு போட்டாலும் அதானி அம்பானி அம்பானி புள்ள அதானி புள்ள அதானி பேரன் அம்பானி பேரன் அதை எத்தனாயிரம் கோடி திரும்பி ஒன்னு அனுப்புறேன் இவன் அவன் குடும்பம் தான் நல்லா இருக்கான் நீ என்னான காட்சி எல்லாம் ஓட்டு போட்டுதான் இருக்கணும் சரிங்களா சரிங்க சார் ஆமாம் அப்புறமா உங்கள் புள்ள உங்கள் உங்கள் பையன் வந்து அரிசி வாங்கும்போது ரூபாய் விற்கும் ஒரு மூட்டை அரிசி லிட்டர் பெட்ரோல் வந்து ஐநூறுரூவா விற்கும் நாற்பதுல வச்சுக்கா தயவுசெய்து ஓட்டு மட்டும் போட்றாதீங்க ஓகேங்க சார் சார் ரைட்